பொதுவா இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல கிரிவலம் போனா வேண்டின கோரிக்கைகளை நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏழை மக்கள், கஷ்டத்துல இருக்கிற மக்கள் நம்ம மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பார்த்தா அவங்களோட கஷ்டம் எல்லாமே தீரும். இந்த திருவண்ணாமலை அதிமுக காவல்காரர் நம்ம அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் போர்ப்பட தளபதி அன்பு அண்ணன் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு இந்த பிரச்சார கூட்டத்துல பேச எனக்கு வாய்ப்பதுக்கு நன்றிகளை கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். திருவண்ணாமலை பஞ்சபூதங்கள்ல நெருப்புக்கான க்ஷேத்திரம். இந்த திருவண்ணாமலை என்ற நெருப்பு அராஜக திமுகவை, திருட்டு திமுகவை, மக்கள் விரோத திமுகவை இந்த தேர்தலோட அழிச்சிடும். ஏன்னா ஏழை மக்களை ஏமாத்தினா இறைவனை ஏமாத்துற மாதிரி. நிச்சயமா பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்தின திருட்டு திமுகவை நம்ம அண்ணாமலையார் மன்னிக்க மாட்டாரு. அகிலம் காக்கும் அண்ணாமலையார வேண்டி வணங்கி ரெட்டல சின்னத்துல வாக்குகளை கேட்கிற. 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம எல்லாரும் எவ்வளவு நிம்மதியா, எவ்வளவு பாதுகாப்பா, எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. 2019 குழந்தைங்களுக்கு மிட்டாய் கொடுத்து ஏமாத்துற மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி அத்தனை எம்பிக்கு ஜெயிச்சாங்க திமுக தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்களுக்கு டெல்லிக்கு போன திமுக எம்பிக்கள் ஏதாவது செஞ்சாங்களா? 5 வருஷம் மக்களுக்காகவும் இந்த தொகுதிக்காகவும் எதுவுமே வேலை பார்க்காத திமுக எம்பி மறுபடியும் இந்த தொகுதியில சீட்டு வாங்கி வந்து நிக்கிறாரு. அண்ணாதுரை ஒரு பொம்மலாட்டம் பொம்மை, அவர் வெறும் பொம்மை. அந்த பொம்மலாட்டம் பொம்மையை ஆட வைக்கிற கயிறு ஏவாவேலு. CN அண்ணாதுரைன்னு பேர் வச்சுக்கிட்டு ஏவாவேலுக்கு அடிமையா வாழ்றாரு. ஏவாவேலு அண்ணா என்ன? எதை கொடுத்தாலும் வாங்கிக்கிற வேலு. கண்டக்டர் வேலுவா வாழ்க்கை ஆரம்பிச்சு இன்னைக்கு ஏவாவேலு அமைச்சர் வேலுவா வளர்ந்திருக்காரு. எப்படி? இந்த பகுதி மக்களை, இந்த மாவட்ட மக்களை ஏமாத்தி ஏமாத்தி தேர்தல்ல ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி வேலியே பயிர் மேஞ்சின கதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஏவாவேலு மொத்த திருவண்ணாமலை மாவட்டத்தையும் மேய்ஞ்சிட்டாரு. எங்க திரும்பினாலும் ஏவாவேலுவோட ஸ்கூலு, காலேஜ், ஃபேக்டரி, கம்பெனி, கல்யாண மண்டபம், அவரோட சொத்து ஆஹா ஓஹோன்னு வளர்ந்துடுச்சு. ஆனா இந்த மக்கள் அப்படியே தான் இருக்காங்க. உங்க வாழ்க்கையில ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? உங்க வாழ்க்கையில ஏதாவது நிம்மதியோ சந்தோஷமோ இருக்கா? இன்னும் எத்தனையோ தாய்மார்கள் வெறும் மஞ்சக்கயிறு போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க. இவங்கெல்லாம் பெருமையா திமுக திருவண்ணாமலை எங்க கோட்டைன்னு பேசிக்கிறாங்க. இந்த திருவண்ணாமலையில ஓட்ட விழுந்து திமுக கோட்டையில எத்தனையோ நாளாச்சு. போலூர்ல அண்ணன் ஜெயிச்சு அந்த தொகுதியை எவ்வளவு நல்லா வச்சிருக்காங்க. இந்த தொகுதியில எம்எல்ஏவா ஜெயிச்சவர் இந்த 3 வருஷத்துல இந்த செஞ்சாங்களா? அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மாவோட ஆட்சி காலத்துல, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல வரி பணம் ஏத்துனாங்களா? விலையெல்லாம் ஏறிடுச்சா? இபி பில் ஏறிடுச்சா? நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். 52 வருஷம் ஆச்சு அதிமுக ஆரம்பிச்சு. அதுல கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆளுங்கட்சியா இருந்தோம், மக்களுக்கு பிடிச்ச கட்சியா இருந்தோம். யோசிச்சு பாருங்க, 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல அம்மாவும் சரி, அண்ணன் எடப்பாடியாரும் சரி, அம்மாவோட ஆட்சியும் சரி, ஏதாவது தப்பு செஞ்சிருக்காங்களா? என்ன தப்பு செஞ்சாங்க? உங்க வீட்டு வாசலுக்கு கவுன்சிலருங்க வந்து மிரட்டினாங்களா? தெருவுல ரவுடிங்க சண்டை போட்டாங்களா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சா? தமிழ்நாட்டுல ஜாதி சண்டை, மத சண்டை, இன சண்டை, மொழி சண்டைன்னு வந்ததா? அதிமுக ஆட்சி அமைதி பூங்காவா தானே தமிழ்நாட்டை வச்சிருந்தாங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த அம்மா வழியில தானே, அம்மா வழியில தானே அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி செஞ்சாரு. மக்கள் சேவை செஞ்சது தப்பா? மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தது தப்பா? தாய் குலத்தை காத்தது தப்பா? தாலிக்கு தங்கம் கொடுத்தது தப்பா? அம்மா உணவகம் அமைச்சது தப்பா? அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது தப்பா? மழைநீர் சேமிப்பு திட்டம் தப்பா? கொரோனா காலத்துல நம்ம ஆட்சி தப்பா? பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தது தப்பா? ஊரடங்கு காலத்துல ஊக்கத்தொகை கொடுத்தது தப்பா? ஹஜ் யாத்திரைக்கு உதவுனது தப்பா? ஜெருசலம் யாத்திரைக்கு உதவுனது தப்பா? இல்ல அத்தனை கோவில்லையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்தது தப்பா? அத்தனை தரப்பு மக்களையும் சமமா பார்த்தது தப்பா? நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கோம்?
மக்களுக்கு மகத்தான ஆட்சி கொடுத்தவங்க அதிமுக. ஆனா திருட்டு திமுக வந்து பொய்யான விளம்பரங்களை கொடுத்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்திட்டாங்க போன தேர்தல்ல. நாங்க பிரச்சாரத்துக்கு தமிழ்நாட்டுல எல்லா பக்கமும் போறோம். தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி இருந்திருக்க கூடாதா, வந்துடக்கூடாதான்னு. மறுபடியும் திருந்தாத திருட்டு திமுக விளம்பரங்களை நம்பி ஓஹோ ஓஹோன்னு விளம்பரம் தராங்க. தயவு செஞ்சு திமுகவோட விளம்பரங்களை பார்த்து ஏமாறாதீங்க. நான் ஒரு விளம்பரம் பார்த்தேன், அதுல சொல்றாங்க இந்தியாவை காக்க ஸ்டாலின். ஸ்டாலினை தூக்கவே இல்ல, கஷ்டப்படுறாங்க அவங்களோட பாடி கார்ட்ஸ் 4-5 செக்யூரிட்டி சேர்ந்தாதான் அவரை ஜீப்ல ஏத்தி உட்கார வைக்க முடியுது. இவரு இந்தியாவை காக்க போறாரா? இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓனா பிடிக்க துப்பு இல்லையா, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ் பிடிப்பாரா? மக்களை ஏமாத்துறதுக்கு எப்படி எல்லாம் பண்றாங்க பாருங்க. 3 வருஷம் ஆச்சு திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்து. 6 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? மக்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்திருக்கா? நம்ம அம்மா கொடுத்த அத்தனை நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. இன்னைக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது, மினி கிளினிக் கிடையாது, மக்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் கிடையாது. ஆனா திமுக ஆட்சி 6 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இந்த 3 வருஷத்துல உங்களோட வாழ்க்கை முன்னேறி இருக்கா? இல்ல திமுக தலைவர் ஸ்டாலினோட சொத்து அவரோட குடும்பமும் முன்னேறி இருக்கா? ஒரு முதல்வர் மக்களை பார்க்கும் போது அவங்களுக்கான திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்கணும். எப்ப பார்த்தாலும் எழுதி கொடுத்த பேப்பரை பார்த்தா படிச்சுக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின். விளம்பரத்துக்காகவே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. மக்களுக்காக எந்த திட்டங்களை பத்தியும் பேசல. அவரோட மகன் உதயநிதி வேற பிரச்சாரத்துக்கு வராரு. 5 வருஷத்துக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்த அதே எய்ம்ஸ் செங்கலை தூக்கிட்டு வராரு. உதயநிதி செங்கலை தூக்கிட்டு வர்றதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? அவர் செங்கலை தூக்குறதுனால என்ன பிரயோஜனம்? உதயநிதியால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? உதயநிதி அரசியலுக்கு வந்து அமைச்சரானதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரா? ஒரு நல்லது செஞ்சிருக்காரா? ஆனா தேர்தலுக்கு தேர்தல் செங்கலை தூக்கிட்டு வருவாரு, இல்லைன்னா பழைய போட்டோ ஒண்ணு தூக்கிட்டு வந்து காமிச்சு ஆபாசமா பேசுவாரு. அதிமுக காரங்க கால்ல விழுந்தாங்க, முட்டி போட்டாங்கன்னு.
எப்போ உதயநிதி ஆபாசமா பேச ஆரம்பிச்சாரோ, இப்போ எல்லாம் வாட்ஸ்அப், பேஸ்புக், சோசியல் மீடியா அதிகம் இல்ல, எல்லாரோட போன்லயே வீடியோ வரும். ஒரு வீடியோ ட்ரெண்டிங்கா இருந்தது. எந்த வீடியோ தெரியுமா? சேகர் பாபு துர்கா ஸ்டாலின் கால்ல விழுற வீடியோ ட்ரெண்டிங்கா இருந்தது. அந்த வீடியோ பார்த்து கொச்சப்படுத்தி பேச எங்களுக்கு எவ்வளவு நேரமாகும்? ஆனா நாங்க அதிமுக காரங்க, எங்களுக்கு அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும். உதயநிதி கண்ணியமா பேசினாதான் நம்ம ஆச்சரியப்படணும். ஏன்னா இணைவி, மனைவி, துணைவின்னு பொண்டாட்டிக்கே போஸ்டிங் போட்டு வாழ்ந்த கருணாநிதியோட ரத்தம் தானே. அடுத்தவன் காதலிக்கு பால்டாயில் குடிச்சவரெல்லாம் கலாச்சாரம் பத்தி பேசுறாங்க. நாங்க என்ன திமுக மாதிரி மானம் கெட்டவங்க அதிமுகன்னு நினைச்சாரா உதயநிதி? எங்களை பெற்றெடுக்காத தாய் அம்மா பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுனாங்கன்னு மோடியா இருந்தாலும் சரி, ஈடியா இருந்தாலும் சரின்னு பிஜேபி கூட கூட்டணி உடைச்ச ரோஷக்காரங்க நாங்க. ஆனா உங்க பாட்டி தயாளம்மால சிபிஐ ரைடு வச்சு மிரட்டினாலும் காங்கிரஸ் கிட்ட அடங்கி போய் 63 சீட்டு கொடுத்து அசிங்கப்பட்டவங்க நீங்க. இவங்க எல்லாரும் வரலாறு தெரியாம பேசுறாங்க. மனுஷங்கன்னா பேசும்போது வார்த்தையில மரியாதை இருக்கணும். குப்பை தொட்டியில மாதிரி கெட்ட வார்த்தைங்க அங்கங்க கிடக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். நாய்தான் வாய் இருக்குன்னு கண்ட இடத்துல போய் வாய் வைக்கும். நம்ம எல்லாம் மனுஷங்க தம்பி, வார்த்தையில தரம் இருக்கணும், இல்லைன்னா நாளைக்கு வருத்தப்படுவோம். உதயநிதிக்கு அரசியலே தெரியாது, பேச தெரியாது, மக்கள் கிட்ட போய் எப்படி பேசணும் எப்படி பழகணும்னு தெரியாது. மக்கள் முட்டாளுங்க, என்ன சொன்னாலும் தலையாட்டுவாங்கன்னு நினைக்கிற உதயநிதி மாதிரி ஆளுங்களுக்கு நீங்க இந்த தேர்தல்ல பாடம் புகட்டணும். மக்கள் முட்டாளுங்க இல்ல, நாங்க தான் முதலாளிங்கன்னு இந்த தேர்தல்ல நீங்க நிரூபிக்கணும். உதயநிதி செங்கலை ஈஸியா தூக்குறாரு. செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி. எங்க இந்த திருட்டு திமுக ஆட்சியில இருக்கிற ஊழலை தூக்க சொல்லுங்க பாப்போம். திமுக காரங்க செய்யற அராஜகங்களை தூக்க சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கஞ்சா போதைய வளர்த்திருக்காங்களே, அந்த கஞ்சா விற்பனையை தூக்க சொல்லுங்க பாப்போம். நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்களே, அந்த நீட்டை ஒழிக்க சொல்லுங்க பாப்போம். இப்படி எதுவுமே செய்யாதவங்களை மக்களை ஏமாத்துறதுக்காக கிளம்பி வந்துட்டாங்க. உதயநிதி ஒருவேளை இந்த பக்கம் வந்து எய்ம்ஸ் என்னாச்சு எய்ம்ஸ் என்னாச்சுன்னு பிரச்சாரத்துக்கு வந்தா நீங்க உதயநிதி கிட்ட பதிலுக்கு கேளுங்க, உதயநிதி உதயநிதி, எங்க உரிமை தொகை என்னாச்சு, உரிமை நிதி என்னாச்சு, பென்ஷன் நிதி என்னாச்சு, 2G சதி என்னாச்சு, காவேரி நதி என்னாச்சு, நீட்டு கதி என்னாச்சுன்னு நீங்க ஒரு 5-6 கேள்வி கேட்டீங்கன்னா தம்பிக்கு உதறிக்கிட்டே ஓடி போயிடுவாரு. அப்புறம் உங்க பக்கம் வரமாட்டாரு. இவங்கெல்லாம் வீரன் மாதிரி பேசுவாங்க. எலெக்ஷன் வந்தா மக்களை ஏமாத்துறதுக்காக. 3 வருஷம் இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு ஆணியும் கழட்டல, ஒரு நல்ல விஷயம் செய்யல. மக்களுக்காக ஆட்சி பண்ணவே திமுக தெரியாது. ஆனா தேர்தல் வருது இல்ல, அதனால ஹீரோ வேஷம் போடணும் இல்ல, அதனால எல்லாரும் முன்னாடியும் நாங்க மக்களுக்கு நல்லதுதான் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா நாங்க காசு கேட்டா மத்திய அரசாங்கம் கொடுக்கறது இல்ல, காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசான்னு மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறாரு. நீங்க எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு ரூபாய் வரி பணம் கட்டினா அதுல 50 பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, 50 பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அப்ப நம்ம கட்டுற வரி பணம் வச்சுக்கிட்டே நமக்கு நல்லது பண்ணலாம் இல்ல? ஏன் திமுக பண்ண மாட்டேன்றாங்க? மக்களுக்கான எந்த திட்டங்களையும் ஏன் தீட்ட மாட்டேன்றாங்க? அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? எப்போ வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் கொரோனா வந்தாலும் மக்கள் கோபத்துல இருந்தா எல்லா ரேஷன் அட்டைக்கும் நாங்க 6000 ரூபாய் தருவோம்னு அறிவிச்சிருவாங்க. வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்பி மக்கள் போய் ரேஷன் கடையில நின்னு 6000 ரூபாய் நிவாரணம் கொடுங்கன்னு கேட்டா சக்கரை கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு நாங்க தரமாட்டோம், வருமான வரி கட்டினா தரமாட்டோம், சொந்த வீடு வச்சிருந்தா தரமாட்டோம்னு பாதி பேரை ஏமாத்தி அனுப்பிச்சிடுவாங்க. எல்லா மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியான பெண்களுக்கு மட்டும் 1000 ரூபான்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளத்துல சேதமடைஞ்ச ஸ்கூல் எல்லாம் சரி பண்றதுக்கு வெறும் 2 கோடி நிதி ஒதுக்கிட்டு கார் ரேஸ் ஃபார்முலா 1 ரேஸுக்கு 40 கோடி நிதி ஒதுக்குறாங்க. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல சண்டை போட்டு உயிரிழந்தவங்களுக்கு வெறும் 3 லட்சம் நிவாரணம் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தராங்க. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிப்போன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம 50 லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு மக்களை ஏமாத்தி அரசாங்க பணம் செலவு பண்ணிக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறாரு உதயநிதி. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா?
பெட்ரோல் விலை குறைக்கிறோம், டீசல் விலை குறைக்கிறோம்னு போன தேர்தல்ல வாக்குறுதி கொடுத்துட்டு இன்னைக்கு நம்ம குடிக்கிற பால் விலையே உயர்த்திட்டாங்க. இது எப்படின்னு கேட்டா இந்த பால் குடிக்காதீங்க, அந்த பால் குடிங்கன்றாங்க. நம்ம எந்த பால் குடிக்கணும், எந்த பால் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு மக்கள் இபி பில் கட்டவே கஷ்டப்படுறாங்க. கரண்ட் பில் கண்ணா பின்னான்னு ஏறிடுச்சு. மக்களுக்காக கரண்ட் ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணனா இல்ல, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? இல்லாத கரண்ட்டுக்கு நம்ம எதுக்காக அதிக பணம் கட்டணும்? இப்படி எல்லா கேள்விகளையும் உங்க வீடு தட்டி வந்து ஓட்டு கேட்கிற திமுக காரங்களை நீங்க கேட்கணும். நீங்க எல்லாம் நியூஸ் பாப்பீங்க, பேப்பர் படிப்பீங்க. இந்த பிள்ளைங்க கையில எல்லாம் செல்போன் இருக்கு. உங்க செல்போன்லயே வீடியோ வரும் பாருங்க. தமிழ்நாட்டுல எல்லா பக்கம் மக்கள் இறங்கி திமுகவை கேள்வி கேட்கிறாங்க. இத்தனை விஷயங்கள் சொன்னீங்களே, இது எல்லாமே செய்யலையே, எப்ப செய்வீங்க, ஏன் எங்களை ஏமாத்துனீங்கன்னு கேட்கிறாங்க. நகை கடன், கல்வி கடன், பயிர் கடன், எல்லா கடனும் ரத்து பண்றோம்னு சொன்னாங்க. என்ன செஞ்சாங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம் கடன் வாங்கி நம்மளை ஏமாத்தி அவங்க குடும்பத்தை வளர்த்திக்கிட்டு இருக்காங்க திமுக. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. உங்க வீட்டுக்கு வர்ற திருடனை கூட நம்புங்க, ஆனா திமுக காரனை நம்பாதீங்க. திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான். சொத்த வேஸ்ட், ஒரு பிரயோஜனம் கிடையாது. இங்க ஏவா வேலு ஏவா வேலுன்னு இருக்காருங்க. நேத்து கூட இங்க பிரச்சாரத்துக்கு வந்துட்டு போனாரா.